கூத்தாநல்லூர் அருகே திமுக கூட்டணி கட்சிகளுடன் செயல் வீரர் கூட்டம் ஐ.வி. குமரேசன் தலைமையில் நடைபெற்றது. வருகின்ற 19/4/2024 நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஒன்றியம் கூத்தாநல்லூர் வட்டம் தென்கோனூர் ஊராட்சி காளியம்மன் கோவில் வாசலில் செயல் வீரர் மற்றும் பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இதில் ஐ.வி. குமரேசன் செயல் வீரர் கூட்டத்தில் பேசுகையில், நடைபெறவுள்ள நாகை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கட்சிகள் நமது கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் வை. செல்வராஜ் அவர்களுக்கு அதிக ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும். இது நாகை தொகுதி மட்டும் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, நாட்டையும் நம் மீட்க வேண்டும் என தேர்தல் போராட்டம் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு ஓட்டும் மோடிக்கு வைக்கும் வேட்டு என அனைவரிடமும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் ஐ.பி. குமரேசன், செல்வம், கண்ணன், மாரியப்பன், வீரமணி, கண்ணதாசன், குமார், ஜீவா, ராஜ்குமார், 4வது தெற்கு படுகை வார்டு கவுன்சிலர் புஷ்பராணி, வீரமணி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். News Que செய்திகளுக்காக மன்னார்குடியிலிருந்து செய்தியாளர் எஸ். வீரமணி.